الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين، أما بعد. وعن ابن عمر رضي الله عنهما أن رسول الله صلى الله عليه وسلم قال: المسلم أخو المسلم لا يظلمه ولا يسلمه، من كان في حاجة أخيه كان الله في حاجته، ومن فرج عن مسلم كربة فرج الله عنه بها كربة من كرب يوم القيامة، ومن ستر مسلما ستره الله يوم القيامة. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நடிகார்களே, நாம் தொடர்ச்சியாக முஸ்லிம் சகோதரர்களை கண்ணியப்படுத்தக்கூடிய தலைப்பின் கீழ் ஹதீஸுகளை பார்த்து கொண்டு வருகிறோம். இன்று பார்க்கக்கூடிய ஹதீஸு புகாரி மற்றும் முஸ்லீமில் இடம்பெற்றுள்ள ஹதீஸு. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், ஒரு முஸ்லிம் மற்றொரு முஸ்லிமுக்கு சகோதரனாவான். அவர் மற்றவருக்கு அவனுக்கு அநீதி இழைக்க மாட்டான், அவரை ஆதரவற்றதாக விட்டு விடவும் மாட்டான். தன் சகோதரனின் தேவைக்கு நிறைவேற்றுபவனாக ஒருவன் இருந்தால் அவனது தேவையில் உதவிட அல்லாஹ் இருப்பான். ஒரு முஸ்லிமின் கஷ்டத்தை இவ்வுலகின் ஒருவன் நீக்கி வைத்தால் மறுமையில் பல கஷ்டங்களில் ஒரு கஷ்டத்தை அவனை விட்டும் அல்லாஹ் நீக்கி வைப்பான். ஒரு முஸ்லிமின் குறையை இவ்வுலகில் மறைத்தால் மறுமை நாளில் அல்லாஹ் அவனது குறையை மறைப்பான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். இந்த ஹதீஸில் எண்ணற்ற உபதேசங்கள் நமக்கு சொல்லப்பட்டது. முதல் விஷயம், ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுக்கு சகோதரனாக இருக்கின்றான். இந்த சகோதரத்துவம் என்பது ஈமானிய சகோதரத்துவம். இதற்கு முன்னாலும் நான் கூறியிருந்தேன், உலமாக்களுக்கிடையே மார்க்கத்தில் இரத்த உறவை விட ஈமானிய உறவு என்பது மிகவும் வலியுறுத்தப்பட்ட விஷயமாகவும் அதற்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டதாக இருக்கின்றது. இப்போ இங்கு ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்கு சகோதரன் என்று சொல்லும் பொழுது ஈமானின் அடிப்படையில், நம்பிக்கை கொண்ட அடிப்படையில் அவன் சகோதரனாக இருப்பான். அப்போ அடுத்ததாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகின்றார்கள், ஒரு சகோதரன் தன்னுடைய சகோதரனுக்கு என்னெல்லாம் விரும்புவான், என்னெல்லாம் விரும்ப மாட்டான் என்று இங்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். முதல், லா யஸ்லிமு, அவனை அவன் என்ன செய்ய மாட்டான், தொந்தரவு செய்ய மாட்டான், அவன் மீது அநியாயம் செய்ய மாட்டான். எந்த நிலையா இருக்கட்டும், அது அவனுடைய பொருளாதாரத்திலாக இருக்கட்டும், அவனுடைய உயிர் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருக்கட்டும், அவனுடைய மானம் சம்பந்தப்பட்ட விஷயமாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், என்ன செய்ய மாட்டான், தன் தரப்பில் எந்த ஒரு சிரமத்தையும் அவனுக்கு ஏற்படுத்த மாட்டான். அப்போ தன் ஒரு சகோதரன் இன்னொரு சகோதரனுக்கு விரும்புவது என்ன? அநியாயம் செய்யக்கூடாது. இரண்டாவது வலா யஸ்லிமுஹு, யாராவது அநியாயம் செய்து கொண்டிருப்பதை இவன் பார்த்தான் என்றால் அவனை ஆதரவற்றதாக விட மாட்டான். மாறாக அங்கு சென்று அவனுக்கு உதவி புரியக்கூடியவனாக இருப்பான். யாராவது அவனுக்கு ஏதோ ஒரு பாதிப்பு ஏற்படுத்தும் பொழுது இவனால் முடியும் என்றால் அது தடுப்பான், அவனுக்கு உதவியாக இருப்பான். அந்த நேரத்தில், இக்கட்டா நேரத்தில் அவன் ஆதரவற்றதாக அவன் விடமாட்டான். மாறாக ஆதரவு வைக்கக்கூடியவனாக இருப்பான், அவனுக்கு உதவி செய்யக்கூடியவனாக இருப்பான் கடைசி வரை. மூன்றாவது விஷயம் சொல்லப்பட்டு, மன் கான ஃபீ ஹாஜதி அஹீஹி கான அல்லாஹு ஃபீ ஹாஜதி. இந்த உலகத்தில் தன்னுடைய சகோதரனுக்கு ஒரு தேவை என்று இருக்கும் பொழுது அந்த தேவையை யார் பூர்த்தி செய்கின்றாரோ அல்லாஹு தஆலா அவனுடைய தேவையை பூர்த்தி செய்யக்கூடியவனாக இருக்கின்றான். சுப்ஹானல்லாஹ். இப்போ இங்கு ஒரு முஸ்லிம் என்பவன் அவனிடம் ஏதாவது ஒரு உபகரணம் எனக்கு கிடைக்குமோ அல்லது அவன் என்னை நன்றி செலுத்தக்கூடியவனாக இருப்பான் என்பதற்காக முஸ்லீம் ஒரு முஸ்லிமுக்கோ அல்லது ஒரு மனிதனுக்கு உதவி செய்யக்கூடியவனாக இருக்க மாட்டான். மாறாக நான் இன்னாருக்கு உதவி செய்தேன் என்றால் என்னுடைய தேவையை அல்லாஹ் நிறைவேற்றுவான் என்ற எண்ணத்தை கொண்டுதான் ஒரு முஸ்லிம் நம்பிக்கையாளன் அவனுடைய எண்ணம் எப்பொழுதுமே இருக்கும். இந்த உலகத்தில் வரக்கூடிய அவனுக்கு வரக்கூடிய உபகரணங்களாக இருக்கட்டும் அல்லது புகழாக இருக்கட்டும் நன்றியாக இருக்கட்டும், இதெல்லாம் அப்பாற்பட்டது. முதல் செய்யும் பொழுது என்ன எண்ணத்தை கொண்டு செய்வான்? நான் இன்று இந்த சகோதரனுக்கு உதவி செய்தேன் என்றால் இந்த பிரச்சனையில் அல்லாஹ் எனக்கு உதவியாக இருப்பான் என்று அவன் நினைப்பான். அதனால்தான் ஹதீஸில் வரக்கூடிய, முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸில் வல்லாஹு ஃபீ அவுனில் அப்தி மா கானல் அப்து ஃபீ அவுனி அஹி, அல்லாஹு தஆலா அந்த அடியானுக்கு உதவி செய்து கொண்டே இருப்பான் எதுவரை அந்த அடியான் தன்னுடைய சகோதரனுக்கு உதவி செய்து கொண்டிருப்பானோ. அப்ப அல்லாஹுடைய உதவி தேவை என்றால் நம்முடைய சேவைகளை முழுமைப்படுத்த வேண்டும் என்று நாம் விரும்பும் பொழுது நாம மற்றவர்களுடைய சேவையை நாம் உணர்ந்து அதை முழுமை செய்வதற்காக முயற்சி செய்ய வேண்டும், நமக்கு சக்தி இருந்துதான். நான்காவது விஷயம் சொல்லப்பட்டது, யார் இந்த உலகத்தில் ஒரு முஸ்லிமுடைய சிரமத்தை போக்குகின்றார்களோ அகற்றுகின்றார்களோ மறுமை நாளில் ஏற்படக்கூடிய வேதனையும் மறுமை நாளில் ஏற்படக்கூடிய அந்த இக்கட்டான நிலையிலிருந்தும் அல்லாஹு தஆலா என்ன செய்வான், அதில் ஒரு நிலையிலிருந்து அந்த மனிதனை பாதுகாப்பான். மறுமையில் பார்க்கும் பொழுது எப்படிப்பட்ட நிலைகள், அல்லாஹ் அக்பர். அந்த கியாமத் நாளில் மஹ்ஷருடைய மைதானத்தில் மக்கள் தீர்ப்புக்காக அங்கு காத்து கொண்டிருப்பாங்க நீண்ட காலம். ஹதீஸில் வரக்கூடிய விஷயங்கள் பார்க்கும்போது 300 ஆண்டுகள் அந்த மனிதன் அங்கு நிர்வாணமாக ஆடையின்றி காலணியின்றி விருத சேதம் செய்யப்படாத நிலையை அவன் காத்து கொண்டே இருப்பான். அவனுடைய தலை உச்சியில் சூரியன் வந்து நின்று கொண்டிருக்கும். அப்படிப்பட்ட இக்கட்டான நிலை. இது மட்டுமா, பிறகு அவனுக்கு கணக்கீடு, அவனுடைய அனைத்து விஷயங்களும் கணக்கிட்டு சொல்லப்படும். பிறகு அங்கிருந்து அவன் புல்சிராத் என்று சொல்லக்கூடிய பாலத்தை கலக்கக்கூடியவனாக இருப்பான். அங்கிருந்து பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஹவுதுடைய தடாகத்திலிருந்து தண்ணீரை அருகக்கூடிய விஷயம் இப்படி என்று அவன் சொர்க்கத்தும் செல்லக்கூடிய நிலை அனைத்திலும் பார்க்கும் பொழுது எல்லா நிலையிலும் அல்லாஹ் தஆலா உதவி செய்யக்கூடிய இருப்பான். அந்த சிரமத்தில் யார் இந்த உலகத்தில் ஒரு முஸ்லிமுடைய சிரமத்தை அவன் அகற்றுகின்றானோ, அது அவனுடைய பொருளாதார உதவியாக இருக்கலாம், அவனுக்கு உடல் ரீதியாக ஏதாவது ஒரு நோய் ஏற்பட்டு இருக்கும் பொழுது அவனுக்கு உதவி செய்யக்கூடியவனாக இருக்கலாம். எந்த நிலையாக இருக்கட்டும், ஒரு முஸ்லிமுடைய கவலையை அகற்றுவது என்பது மறுமையில் நமக்கு நம்முடைய கவலையும் நம்முடைய நிலையையும் அல்லாஹு தஆலா அகற்றக்கூடியவனாக இருக்கின்றான். அதே போல கடைசியாக சொல்லப்பட்டது மன் சத்தர முஸ்லிமன் சத்தரஹுல்லாஹு யௌமல் கியாமா. இந்த உலகத்தில் ஒரு முஸ்லிமுடைய குறையை யார் மறைக்கின்றாரோ மறுமை நாளில் அல்லாஹு தஆலா அவனுடைய குறையை அவன் மறைத்து விடுவான். இது எப்படி இந்த விளக்கம்? இரண்டு விதமாக இங்கு விளக்கம் இருக்கின்றது. ஒன்று, ஒரு மனிதன் சகா பாவங்களை செய்து கொண்டே இருக்கின்றான், மக்களுக்கிடையே பாவம் செய்வதில் என்பது பிரபலியமாக இருக்கு, எல்லாருக்கும் தெரியும், இவன் ஒரு மோசமானவன், மோசடி செய்யக்கூடியவன், அட்டுழியம் செய்யக்கூடியவன் என்று தெரியும் பொழுது அவனுடைய குறையை மறைக்க கூடாது. அவனுடைய குறையை பகிரங்கமாக தெரியப்படுத்தி மக்களை அவனுடைய தீங்கிலிருந்து பாதுகாப்பதற்காக நாம் என்ன செய்ய முடியாது. இல்ல ஹதீஸ்ல தான் இருக்கே, ஒரு முஸ்லிமுடைய தவறை மறைத்தால் அல்லாஹ் நம்முடைய பாவங்களை நம்முடைய குறைகளை மறைக்கின்றான் என்று இது இந்த நிலையில் வராது. மாறாக இப்படி மக்களால் இவனுடைய சிரமத்தை அவர்கள் சிரமப்படுகின்றார்கள், இவன் அநியாயம் செய்கின்றான், இவனுடைய பாவங்கள் அதிகரித்துக் கொண்டிருக்கின்றால் அதை நாம நிப்பாட்டுவதற்காக எப்படி முறை செய்ய வேண்டுமோ அதை செய்ய வேண்டும். அதனால அதை எடுத்து சொல்வதனால எந்த ஒரு குற்றம் கிடையாது. ஆம், ஒரு மனிதன் பேணுதலான ஒரு வாழ்க்கை இருக்கின்ற அவனுடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு அசம்பாவிதம், எவரோ ஒரு தவறு செய்து விடுகின்றான். அவன் தெரியாமலே அறியாமல் ஏதோ செய்து விடுகின்றான். அதை தான் மறைப்பது இங்கு சொல்லப்பட்டது. அவன் எப்பொழுதுமே செய்யக்கூடியவன் கிடையாது, மனிதன் என்ற அடிப்படையில் தவறு செய்யக்கூடியவன். அப்போ அதை நாம் பார்த்து விட்டோம் என்றால் அதை பகிரங்கப்படுத்துவதோ அல்லது மக்களுக்கு மத்தியே அதை சொல்லிக் கொண்டிருப்பதோ இருக்கக்கூடும். மாறாக சரி, ஏதோ ஒரு தவறு நடந்து விட்டது, இதை நான் பார்த்து விட்டேன், நாம அவருக்கு நசியா செய்து ஒரு உபதேசம் செய்து நம்ம அதை மறைத்து விட வேண்டும். இதுதான் இங்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகின்றார்கள். இப்போ இங்கு எண்ணற்ற ஒரு முஸ்லீமுடைய உரிமைகளை பார்க்கும் பொழுது எவ்வளவு விஷயங்கள் பாருங்க. இது மாதிரி ஒரு சமுதாயம், ஒரு எல்லா இருக்கக்கூடியவர்கள் ஒரு சமுதாயத்துடைய நிலை இப்படி இணைந்து இருக்கும் பொழுது சுப்ஹானல்லாஹ் மிக பலமாகவும் இருக்கும். அதேபோல் ஒருவருக்கு ஒரு உதவி செய்யக்கூடிய ஒரு மனப்பக்குவம் வரும். இதை பார்த்து மாற்று மதத்தில் இருக்கக்கூடிய சகோதரர்கள் அவர்களும் என்ன செய்வார்கள், இஸ்லாத்தில் இவ்வளவு அழகான விஷயங்கள் இருக்கின்றதா என்று இஸ்லாத்தை தழுவக்கூடியவர்களா இருப்பார். அப்போ நம்முடைய பண்புகளையும் கொண்டு நம்முடைய பரிவர்த்தனைகளும் நடைமுறைகளை கொண்டு என்ன செய்ய முடியும், இந்த மார்க்க விஷயத்தை மக்களுக்கு நாம் எடுத்துரைக்க முடியும். பிறகு நம்முடைய சமுதாயத்தில் மிகவும் இந்த சமுதாயத்தை ஒரு சிறந்த சமுதாயமும் ஆக்க முடியும். ஆக வரக்கூடிய அமர்வில் நாம இன்ஷா அல்லாஹ் இன்னும் சில ஒரு முஸ்லீமின் மீது இன்னொரு முஸ்லீமுக்கு என்னென்ன உரிமைகள் இருக்கின்றன என்ற விஷயங்களை நாம் பார்க்கலாம். அல்லாஹு தாலா சொல்லக்கூடியவனுக்கும் கேட்கக்கூடிய அனைவர்களுக்கும் சொல்லப்பட்ட விஷயத்தை சிந்தித்து ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுடைய சகோதரன், உண்மையான ஒரு சகோதரனாக இருக்கக்கூடிய தௌஃபீக்கையும் பாக்கியத்தையும் அல்லாஹ் எப்பொழுதும் நமக்கு கொடுத்தருள்வானாக. ஆமீன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.